திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வயிரத்தூண்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூறாவது திருப்பதிகம் திருமழபாடி, திருமுறை இரண்டு ஒன்பதாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். களையும் வல்வினை, இவ்வளவு ஒரு வல்வினைகள் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கிடும். அஞ்சல் நெஞ்சே, ஒன்றும் பயப்படாத, பெருமான் இருக்காரப்பா. கருதார்புறம் உளையும் பூசல் செய்தான். பெருமானை எதிர்த்த அந்த முப்புராதிகளையும் அழித்தார். உயர் மால்வரை நல் விழா, நல் வில்லாக மேருமலையை வளைத்து வெஞ்சரம் வாங்கி எய்தான், அந்த தீ அன்பு வைத்து முப்புறத்தை எரித்தார். மது தும்பி வண்டு அணையும் கொன்றையம் தார், நல்ல கொன்றை மாலை சூட்டிக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய அந்த மலரை வைக்கக்கூடிய மழபாடியுள் அண்ணலே, அண்ணல்னா தலைவன். காய்ச்சிலாத பொண்ணுக்கும் கன வைரத்திரள், அந்த கனக வைரத்திரள், அந்த தங்கம் சில வைரம் பதிச்சா எப்படி இருக்கும் அது போல. அது காய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பொண்ணை வந்து நல்லா தங்கத்தை காய்ச்சினாதான் மிளிரும். நம்ம சுவாமி வந்து அப்படியே தக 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 தகன்னு பொன்னார் மேனியன். கனக வைரத்திரள் ஆச்சிலாத பளிங்கினன், அதாவது அந்த என்ன இருக்கோ அந்த எப்படி பளிங்கு அப்படியே காட்டுமோ அது போல சாமி இப்படி பளிங்கு மாதிரி இருப்பார். அஞ்சும் முன் ஆடினான் ஆனைந்தாடுதல், பசுவில வரக்கூடிய ஐந்தையும் பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் வைத்து அபிஷேகம். பேச்சினால் உமக்கு ஆவதன பேதையால் பேணுமின். பேச்சினால்னா வெறுமனே உலகியல் பேச்சுக்களை பேசி என்ன பயன் இருக்கு? அதுல ஒரு பயனும் இல்லை. அறிவில் பேதைனா அறிவில்லாதவர்களே இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சும்மா சாமி பத்தி பேசாம எதையோ ஒண்ணு பேசுறீங்க அப்படிங்கிறார். பேணுமின், பெருமானுடைய திருவடியை பேணுங்கள். வச்ச மாளிகை சூழ் மழபாடியை வாழ்த்துமே. வச்ச மாளிகைன்னா நல்லா முறைப்படி அழகாக ஆர்கிடெக்ட்ஸ் மூலியமா கட்டப்பட்ட அருமையான மாளிகை நிறைந்த மழபாடியை வாழ்த்துமே. வல்ல இறைவனே வாழ்த்த போற்றி வாழ்க வெல்க செய்யுங்க. உரம் கெடுப்பவன், அந்த தக்ஷன் வேள்விக்கு போனாங்க இல்லையா, அவி உணவு சாப்பிட அந்த தேவர்கள், அவர்களுடைய வலிமையெல்லாம் போச்சு. உம்பர்களாய் அவர் தங்களை பரம் கெடுப்பவன், பரம்னா தெய்வத்தன்மையும் நீங்கி போச்சு அவங்களுக்கு. நஞ்சை உண்டு, உடனே சுவாமி என்ன பண்றாரு, ஆழக்கால நஞ்சையும் உண்டு. பகலோன் தனை முரண் கெடுப்பவன், சூரியனார் பற்களை எல்லாம் தகவு செய்தார்.
அவருடைய சூரியனுடைய பல்லாம் போச்சு. முப்புறம் தீயல செற்று முன் வரம் கொடுப்பவன், முப்புறத்தையும் அழித்து வரம் கொடுத்தார். யாருக்கு? அந்தலையும் முப்புறத்திலையும் ஒரு மூணு பேர் தேர்ந்தெடுத்தார் சுவாமி. ரெண்டு பேருக்கு வாயிற்காவலா நிக்க வைக்கிறாரு, ஒருத்தர் வந்து மிருதங்க அடிக்க வைக்கிறார். மூணு பேர் கைலாயத்துக்கு ப்ரமோட்டட் ஆகுறாங்க. பள்ளமார் சடையில் புடைய அடைய புனல் வெள்ளம் ஆதரித்தான். நல்ல சடை, திருச்சடையில அந்த கங்கையை வெள்ளத்தை தரித்தார். விடை ஏறிய வேதியன், காலை மேல வரக்கூடிய வேதாந்தன், வேதநாயகன், வள்ளல், வள்ளல்னா வரதன், வரங்களை கொடுக்கறதுல அவனுக்கு மேல யாரும் கிடையாது, வரதன் நாமம் நமச்சிவாயவே. மா மழபாடியுள் மேய மருந்தினை, மழபாடி மருந்து உள்ளம் ஆதரிமின், இந்த உள்ளத்தில் அப்படியே பெருமான் நினைச்சு நீங்க வினையாயின ஓயவே, வினை சுத்தமா நின்று போயிடும், வராது. தேனுலாம் மலர் கொண்டு மெய் தேவர்கள் சித்தர்கள் பால் நெய் அஞ்சு உடன் ஆட்ட முன் ஆடிய பால்வனன். அப்படியே சுவாமி எப்படிப்பட்ட அபிஷேகத்தை ஏற்றுட்டு இருக்காருன்னா, அந்த ஆனைந்தாடுதல் ஏற்றக்கூடிய நல்ல திருநீறு பூசிய வெண்மையான திருமேனியுடைய பால் வண்ணன், பால் வண்ண நிறம் கொண்டவர். அந்த மலர்லாம் எப்படின்னா தேனூரா மலர் கொண்டு, தேன் நிறைந்த அன்று பூத்த மலர்னு அர்த்தம். அப்படியே தேவர்களும் சித்தர்களும் வந்து வழிபடுறாங்க. வான நாடர்கள் கைதொழு மாமழபாடியை, வானவர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய கோணை மாமன்னன், மாயப்பிறப்பருக்கும் மன்னன் மகாதேவன் நாள்தோறும் கும்பிடவே குறி கூடுமே. அது என்ன குறினா ஞான குறி கூடும். பெருமான வணங்க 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 ஞானம் ஞான நிலை கிடைக்கும். அதெல்லாம் கூத்தாடி திரி அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல என்ன பண்ணுவோம், ஞான பெருமானையும் நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் எப்படி கூத்தணும் அது போல தானும் தன்னை மறந்து கூத்து நடக்கும். தெரிந்தவன் எல்லாம் முற்று உணர்ந்தவர் அவர். புறம் மூன்றுடன் மாட்டிய சேவகன், சேவகன்னா வீரன், முப்புறத்தை அழித்த மாவீரன். பரிந்து கைதொழுவார் அவர் தம் மனம் பாவினான். அப்படி யாரெல்லாம் பெருமானே அப்படின்னு சொல்லி கைதொழுறாங்களோ அவங்க மனதெல்லாம் பரவி நின்று அருள் செய்வார். வரிந்த வெஞ்சிலை ஒன்று உடையான், நல்லா வரித்து கட்டிய அந்த சிலை, அந்த அக்னி அம்பு வைத்திருப்பார். வில்லும் அம்பும் ஒன்று உடையான் மழபாடியை புரிந்து கைதொழுமின், அதாவது விரும்பி மழபாடி பெருமானை கைதொழுங்கள், வினை ஆயின போகுமே. ஏழாவது பாட்டு. சந்தவார் குழலால், அல்ல அழகு நிறைந்த நீண்ட குழல் கூந்தல் உடைய உமை தன் ஒரு கூருடை எந்தையான் என் தந்தை.
இமையாத முக்கண்ணினான், இமைக்கவே இமைக்காத அப்படிப்பட்ட முக்கண் உடையவர் என் பிரான் என் தலைவன் மைந்தன் இளைஞன் வார் பொழில் சூழ் மழபாடி மருந்தினை. இந்த இடத்துல வாருன்னா அப்படியே தேனு வார் வாரா கொட்டுது மலர்ல. அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த மழபாடி மருந்தினை, எப்படிப்பட்ட மருந்து? மாய பிறப்பறுக்கும் மருந்து. சிந்தியா எழுவார் வினையாயின தேய்மே. சிந்தியானா சிந்தித்து எழுவார் வினை ஆயின தேய்மே. இரக்கம் ஒன்றிலான் இறைவன் திருமாமலை. யார் இரக்கம் ஒன்றில்லாதவன்? யாரு? ராவணன். அவன் இறையான், இறைவனுடைய திருமாமலை கைலாயத்தை உர கையால் எடுத்தான். நல்ல வலிமை மிகுந்த அந்த காய்களை எடுக்க ஒன் முடி பத்தும் இர, அந்த ஒளி பொருந்திய பத்து தலையும் இற நீங்க விரல் தலை நிறுவி. இந்த விரல் தலைனா நுனி விரல்னு அர்த்தம். அந்த கால் விரல்ல விரலை வைக்கலையா, விரலுடைய தலையை தான் வச்சாங்க. நிறுவி வைத்து உமையால் ஒரு மேகவன் வரத்தையே கொடுக்கும் மாமழபாடி வள்ளலே. இந்த மழபாடி வள்ளல்னா அப்படியே வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ. அப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா சிவபெருமான். ஆலம் உண்டு அமுதம் அமர் அமரர்க்கு அருள் அண்ணலார். நானா வெறும் விஷத்தை சாப்பிட்டாரு, அமுதத்தெல்லாம் அமரர்கள் கொடுத்தாங்க அண்ணன் தலைவர். காலம் ஆறுயிர் வீட்டிய மாமணி கண்டனார். அந்த காலனுடைய, ஏன்னா மார்க்கண்டேயனுக்காக காலனையே அவர்களுடைய காலத்தையே முடிச்சிட்டார் அப்பா. அப்படிப்பட்ட சிவபெருமான். சால நல்லடியார் தவத்தார்களும் சார்பிடம். நல்ல மிகுதியான அடியார்கள் வருவாங்க, சும்மா ஒன்று ரெண்டு பேரெல்லாம் இல்லை, அப்படி வந்து சேருவாங்க மழபாடியிலே. தவமுடையவர்களும் சாரும் வந்து சேரக்கூடிய இடம். மாலையன் வணங்கும் மழபாடியன் மைந்தனே, இளைஞன் அழகன் குலகன், அப்படிப்பட்டவனை திருமாலும் பிரம்மனும் வந்து வணங்குறாங்க. பத்தாவது பாட்டு. கலியின் வல்லமனும் கருஞ்சாக்கிய பேய்களும், அது துன்பத்தையே கொடுக்குறவங்க, அவனுக்கு நல்லது செய்யற மாதிரி வந்து துன்பம் செய்துட்டு போவாங்க. அதுதான் அமணன். அவன் சாக்கியர்கள், கரிய நிற சாக்கியர்கள் பௌத்தர்களும். நலியும் நாள் கெடுத்தாண்ட என நாதனார் வாழ்பதி. இதுதான் முக்கியம். சைவம் வந்து நலியும் போது சிவமே வந்து தாங்கி செழிப்படைய செய்யுது. இதுதான் ஞானசம்பந்தர் வாக்கு சத்தியம். நலியும் நாள் கெடுத்து சைவம் அப்படின்னு நலிஞ்சுக்கிட்டே போகும்போது அந்த நலிவடையாம அந்த நலிவை கெடுக்கிறார் சுவாமி. சைவத்தை திரும்ப ஆட் ஆட்கொள்றார், ஆண்டனை காப்பாத்துறார் சைவத்தை. சிவநெறி இல்லையா? ஏன நாதனார் தலைவன் வாழ்பதி, அப்படிப்பட்ட சிவபெருமான் வாழும் பதி கோவில். பலியும் நல்ல சாப்பாடு. அந்த அட்டிட்டல் காணாதே பொதியோ பூம்பாவை. இன்னைக்கு அழகா கபாலியுடைய தேர், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் தேர்.
சாமி கருணையால பார்க்கறதுக்கு அடியவனுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் இந்த ஒண்ணு பலியும்னா எப்பயுமே கோயிலை சுத்தி சாப்பாடு போட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான கோவில் தான் இந்த மழபாடி. பலியும் பாட்டோடு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க மாட்டாங்க. இன்னும் பெருமான் நல்லா பாடுவாங்க. இன்னைக்கு அது மாதிரி பதிகமெல்லாம் நல்லா பாடுறாங்க. நல்லா கபாலி கோயில்ல அழகா பாடுறாங்க. பண் முழவும் நல்ல முழவு, நல்லா முரசுகளும் மேளங்களும் இப்படியெல்லாம் ஒலிக்க பல ஓசையும் மலியும் மா மழபாடியை வாழ்த்தி வணங்குமே. வாழ்த்துதலும் வணங்குதலும் நல்ல சந்தோஷமா செய்வோம். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. மலியும் மாளிகை சூழ் மழபாடியுள் வள்ளலை, ஏற்கனவே பார்த்தோம், முறையால் நல்லா அருமையா இருந்த வீடுகள் நிறைந்த மாளிகைன்னு பார்த்தோம். இங்கேயும் அதுதான் சொல்றார், நல்ல மாளிகைகள் எல்லாம் நிறைந்திருக்கிற மழபாடியுள் வள்ளலை வரதனை களி செய் மா மதில் சூழ் கடல் காளி கவுணியன். இந்த இடத்துல களினா வலிமையான மதில்கள், பெரிய பெரிய மதில்கள், கோட்டைச்சோர்கள் சூழ்ந்த சீர்காழி, கடல் காளி, கடல் சூழ்ந்த சீர்காழியிலே இருக்கக்கூடிய கவுணியன். அவர் என்ன கோத்திரம்னா கவுண்டிய கோத்திரம். கவுண்டிய கோத்திரம்னா கவுனின்னு வந்துச்சு, மாறிச்சு. அந்த கவுண்டிய கோத்திரத்தை சேர்ந்த ஞானசம்பந்த பெருமான் ஒலி செய் பாடல் பத்திவை வல்லார். அருமையான இசை, இன்இசையாய் தமிழாய் இருப்பவனே. அது மாதிரி சிவபெருமானுடைய பாடலை அப்படி இசைத்து பாடக்கூடிய வல் பத்து இவை வல்லார் பாடுறவங்க அவர்தான். நாலாவது பாட்டு காணும் வரி, நாலாவது வரியில உலகத்திலே அப்படின்னு சொல்ற நிப்பாட்டி. அப்ப என்ன அர்த்தம்? திருக்கடை காப்பு நாலாவது வரி கிடைக்கல. ஆனா வருத்தப்பட வேண்டிய விஷயம் இது. ஆனா உடனே சாமி வந்து நமக்கு வேண்டியதை மட்டும் வச்சுக்கிட்டு வேண்டாதெல்லாம் நீக்கிட்டாருன்னு ஒரு பேரறிவாளன் ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டான். இவன் கையாளாத நம்முடைய முன்னோர்கள் அதை காப்பாற்றலைன்றது சொன்ன தப்பு என்ன இருக்கு? ஒரு தவறுமே இல்லை. சேக்கிழார் பெருமானுக்கு கிடைச்ச திருமுறையை கூட நம்ம காப்பாற்ற முடியல. அவர் சொல்லி இந்த ஊருக்கு போய் பதிகம் படிச்சாருன்றாரு, அந்த பதிகத்தை காண போச்சு. அது அவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்த பதிகத்தையே ஒழுங்கா வழி வழியா காப்பாற்ற முடியலையே. அதனால இப்ப பாருங்க, சாமி வந்து திருக்கடை காப்பிலே கை வைப்பாரா பாருங்க. அதனால இதெல்லாம் எண்ணி பேசணும். ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாருன்னு இருக்கா அதை அப்படியே சொல்லி சொல்லி மக்கப்படிச்சு அப்படியே பேசக்கூடாது. என்னன்னு எப்படி சாமி மறைப்பாரா? அவர் இந்த திருமுறையை வெளிப்படுத்துறதுக்கு வந்தவர் மறைக்கிறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு? அதுவும் திருக்கடை காப்பு மறைக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? அதனால இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.